Tube Tamil வணக்கம். ஹமாஸ் அமைப்பு புதிய வீடியோவை வெளியிட்டது. எப்படி பாலஸ்தீன குழந்தைகள் எலும்பும் தோலுமாக இருக்கின்றனவோ அதுபோல இஸ்ரேலிய பணைய கைதி ஒருவர் எலும்பும் தோலுமாக தன்னுடைய புதைகுழியை தானே அகழ்வது போல இந்த காணொளி வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேலில் அதிர்வலைகள். அமெரிக்காவினுடைய ஸ்டீவ் விட்கோவ் தலைமையிலான குழுவினர் காசாவில் இறங்கி இஸ்ரேலிய பணைய கைதிகளை முற்றாக விடுதலை செய்வதாகவும் அதற்கான ஏற்பாடுகள் நடைபெறுகின்றன என்றும் கடைசி கட்டமாக பேச்சுக்களை நடத்தி அமெரிக்கா திரும்பியிருக்கின்றார்கள். அதேவேளை ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை கீழே போட்டு பாலஸ்தீனம் காசா எருசலேத்தை தலைநகராக கொண்டு புதிய சுயாதீனமான அரசு உருவாவதை ஏற்க மறுத்திருக்கின்றார்கள். ஹமாஸ் அமைப்பு இல்லாமல் அங்கு ஓர் ஆட்சி கிடையாது. முகமது அப்பாஸிடம் கொடுத்தது போல ஓர் ஊழல் கும்பலிடம் அதிகாரத்தை கொடுத்து இருந்ததையும் நாசமாக்க அனுமதிக்க மறுப்பு. இதனால் பேச்சுவார்த்தையில் மீண்டும் குழப்பம். உயிர்கள் ஊசலாடி கொண்டிருக்கின்ற கடைசி தருணம். பாலஸ்தீனத்தில் உயிரை வேட்டையாடி கொண்டிருக்கின்ற தருணங்கள். கடந்த 24 மணி நேரங்களில் பெருந்தொகையானவர்கள் உணவெடுக்க சென்று சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீனம் ஹமாஸ் அமைப்பு புதிய வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. சுரங்கத்தில் இஸ்ரேலிய பணைய கைதி ஒருவர் 24 வயதுடைய அயாட்டர் டேவிட் என்பவர், இந்த இளைஞர் நீண்ட தாடியுடன் அந்த சுரங்கத்தில் இருக்கின்றார். அவருடைய சுரங்கம் ஏறத்தாழ 1.5 மீட்டர் அளவு விட்டம் கொண்டதாக இருக்கின்றது. இதற்குள் மனிதர்கள் வாழ முடியாத ஒரு இரும்பு, மனிதர்கள் வாழ முடியாத ஒரு கழிவு நீர் குழாய் போல இது இருக்கின்றது. இதன் அடியில் அவர் நிலத்தை வெட்டி கொண்டிருக்கின்றார். அவர் இறந்ததும் அந்த இடத்திலேயே அவரை புதைப்பதற்காக தன்னுடைய புதைகுழியை தானே தோண்டிக் கொண்டிருப்பதாகவும் இதற்குள் தான் விழுந்து மடிவதற்கு முன்னதாக தன்னை காப்பாற்றுங்கள் என்றும் இஸ்ரேலிய பிரதமருக்கு அவர் வேண்டுகோள் விடுப்பதாக அந்த காணொளி தெரிவிக்கின்றது. அவருடைய உணவு என்ன? 2 நாளைக்கு ஒரு தடவை சுமார் 10 சென்டிமீட்டர் அளவு உயரமுள்ள ஒரு பால்டின் பேணி போன்ற ஒரு தகர டப்பாவிற்கு உள்ளே கடலை அரைத்த ஒரு கஞ்சியை கொடுக்கின்றார்கள். அதைத்தான் அவர் 2 நாட்களும் உண்ண வேண்டும் என்றும் இதனால் தன்னுடைய உடம்பில் வலு இல்லை என்றும் தன்னுடைய புதைகுழியை கூட தன்னால் தோண்ட முடியாத சூழ்நிலையில் தான் இருப்பதாகவும் அந்த இளைஞன் தெரிவிக்கின்றார். இது எங்கோ இஸ்ரேலியர்களும் அமெரிக்கர்களும் பார்த்து மகிழ்கின்ற ஹாலிவுட்டில் தயாராகின்ற பிக்சன் திரைப்படம் என்று நினைக்காதீர்கள், உண்மையாகவே நடந்து கொண்டிருப்பதுதான் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். நேரம் முடிகின்றது, தயவு செய்து விடுதலையை பெற்றுத்தாருங்கள், இல்லையேல் இந்த புதைகுழிக்குள் தன் கதை முடிந்துவிடும் என்று கூறுகின்றார். இப்போது எஞ்சி இருக்கின்ற இஸ்ரேலிய பணைய கைதிகளுடைய எண்ணிக்கை 50. இவர்களில் 30 பேர் இதுபோல புதைகுழிக்குள் போய்விட்டார்கள். 20 பேர் மட்டும் எஞ்சி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவருடைய பெற்றோர் இந்த காணொளியை பார்த்த பின்னர் தங்களுடைய பிள்ளை ஓர் எலும்பு கூடாக இருக்கின்றதே என்று கண்ணீர் விட்டு கதறி எழுத காட்சி இஸ்ரேலிய மக்களினுடைய உள்ளங்களை நெகிழ வைத்திருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு மக்களை நேற்று சந்தித்து பேசுகின்ற பொழுது பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன, அவர்களை விடுதலை செய்வதற்கான முயற்சிகளில் முழுமையாக மும்முரமாக தாம் இறங்கி இருக்கின்றோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். மறுபுறம் ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை போட்டு போர்க்களத்தில் இருந்து வெளியேற வேண்டும் என்று மத்திய கிழக்கு அரபு நாடுகளும் மற்றும் மேற்கு நாடுகள் ஐரோப்பிய ஒன்றியம் இணைந்து வெளியிட்ட பிரகடனத்தை ஹமாஸ் அமைப்பு ஏற்க மறுத்து நிராகரித்திருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை கீழே போட்டு வெளியேற தயாரில்லை என்றும் தங்களுடைய மக்களுக்கு பாதுகாப்பிற்கு யாரும் இல்லை என்றும் மறுத்திருக்கின்றது. அப்படியானால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாத இக்கட்டான நிலை வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் அமைப்பை பொறுத்தவரையில் அவர்களுக்கு நீண்ட அனுபவம் உண்டு. மேற்கு கரை பகுதியில் முகமது அப்பாஸ் தலைமையிலான குழுவினரிடம் அதிகாரத்தை ஒப்படைத்து இன்று அப்பகுதியில் ஏற்படுத்தப்பட்டிருப்பது ஓர் அரசு அல்ல, ஓர் ஊழல் அரசுதான் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக விமர்சனங்கள் உண்டு. அங்கு எந்த நிர்வாகமும் கிடையாது, நிர்வாகத்தை நடத்துகின்ற திறமையும் அவர்களிடம் இல்லை, அவ்வாறு நடத்துவதற்கான அனுமதியும் யாரும் தரமாட்டார்கள் என்ற நிலையில் எல்லாமே சிதைந்து போய் கிடக்கின்றது. காசாவிலும் இதுபோல நிலை வருமாக இருந்தால் இன்று லிபியாவில் யாரோ ஒரு குழுவினரிடம் லிபியா என்ற நாட்டை வழங்கி அடியோடு சீரழித்து வைத்திருப்பதை போல காசாவையும் சீரழித்து விட்டு போவார்கள் இந்த ஜனநாயக ஆட்சி குழுவினர் என்பது கடந்த கால வரலாறாக இருக்கின்றது. இவ்வாறு கொண்டு வரப்படுகின்ற குழுவினர் யாருமே சரியான ஒரு ஆட்சியையோ நாட்டில் ஒரு சரியான விடுதலையையோ நாட்டில் பொருளாதார பட்டினி பிரச்சனைகளையோ தீர்க்க வல்லமையற்ற குழுவினரை வந்து உட்கார்வதும் வளமையாகவே இருக்கின்றது. அதேவேளை இஸ்ரேல் போர்க்குற்றம் இழைத்திருக்கின்றது என்பது ஒரு புறம் இருக்க, இப்பொழுது ஹமாஸ் தான் பிடித்து வைத்திருக்கின்ற கைதிகளினுடைய நிலையை இப்படி எலும்பும் தோலுமாக மாற்றி இருப்பதானது சர்வதேச சட்டங்களின்படி போர்க்குற்றமாகும். போரில் கைது செய்யப்படுகின்ற பணைய கைதிகளினுடைய உரிமைகள் என்பது வேறு, அது பற்றிய எந்த பிரக்ஞையும் ஹமாஸிற்கு இல்லை என்றும் மேற்கு ஊடகங்கள் எழுதியிருக்கின்றன. இவ்வாறு பாலஸ்தீனம் நெருப்பு கக்கி கொண்டு இருக்கின்றது. இதற்கிடையில் உக்ரைனில் ரஷ்ய அதிபரனுடைய நிலைப்பாடு என்ன? ஜெர்மனி உக்ரைனுக்கு மிக மிக குறிப்பிடக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஆயுதங்களை அதிர்ச்சியாக வழங்கியிருக்கின்றது. ஜெர்மனியில் தயாரான ட்ரோன்கள், அமெரிக்க ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கியான பெட்ரியாட்டிக் ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகள் 3 ஜெர்மனியில் இருந்து புறப்படுகின்றன. இரண்டொரு நாட்களில் பெட்ரியாட்டிக் ஏவுகணை கட்டமைப்பு சென்றடையும். இது முழுவதும் ஜெர்மனியினுடைய நன்கொடை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய உதவிகள் தாமதமாகின்ற நிலையில் இந்த உதவிகள் விரைவாக செல்லுகின்றன. ஆனால் இது 3 மாத காலங்களில் தமக்கு கிடைக்கும் உதவி என்று உக்ரைனின் தகவல்கள் கூறினாலும் உண்மை அதுவல்ல. 3 நாட்களுக்குள் இது சென்றடையும் என்பதுதான் உண்மையாகும். இந்த செய்தி பைனான்சியல் டைம்ஸில் வெளியாகி இருக்கின்றது. மேலும் அமெரிக்காவினுடைய ஸ்டடி ஆஃப் வார் நிபுணர்கள் புட்டின் நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதலை பார்க்கின்ற பொழுது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டது போல அந்த தாக்குதல் ஏதோ வரும் 8ஆம் திகதிக்குள் முடிவடையும் தாக்குதல் போல இல்லை, அது மிக நீண்ட தாக்குதலாக இருக்கின்றது என்றும் டொனால்ட் ட்ரம்பினுடைய கால எல்லை பற்றி புட்டினுக்கு எந்த கவலையும் இல்லை என்பது இப்பொழுது நடைபெறுகின்ற தாக்குதல் வடிவம் என்று ஸ்டடி ஆஃப் வார் கூறுகின்றது. இப்பொழுது ரஷ்யா உக்ரைனுடைய கைத்தொழில் நகரமாகிய கோஸ்ட் ஜன் டுவினிகா நகரத்தை நெருங்கி கொண்டிருக்கின்றது. இந்த நகரத்தை சுற்றி வளைத்த பின்னர் இதில் இருந்து ஒரு பெல்ட் போல தொடர்பை ஏற்படுத்தி தென்மேற்கு உக்ரைனுடைய பகுதிகளை வேட்டையாட தொடங்கும். இது நீண்ட யுத்தமாக அமையும். ஆகவே ரஷ்யாவினுடைய இன்றைய போர் வியூகமானது இன்று நாளை இந்த யுத்தத்தை முடிக்கின்ற வியூகமாக இல்லை என்பதனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்தை அவர்கள் காது கொடுத்தே கேட்க மாட்டார்கள் என்றும் ஸ்டடி ஆஃப் வார் போரினுடைய கள நிலவரத்தை ஆதாரமாக வைத்து தெரிவிக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய 8ஆம் திகதியை தூக்கி வீசிவிட்டு ஊடுருவி தாக்குவதற்கு புட்டின் திட்டமிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் காசாவில் உணவிற்காக கையேந்தி நின்ற மக்களை 23 பேர்களை கடந்த 24 மணி நேரங்களில் இஸ்ரேல் சுட்டுக் கொன்றிருக்கின்றது. கான் யூனிஸ் பகுதியில் உணவிற்காக நின்ற மக்களில் சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் 8 உடலங்கள் சிதறி கிடக்கின்றன. மேலும் கடந்த 24 மணி நேரங்களில் பட்டினி மரணம் 6 பேர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. பட்டினி மரண எண்ணிக்கை 175 என்றும் 93 பேர் சிறார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கைதிகள் அனைவரையும் விடுவிக்கும் நடவடிக்கை உச்சக்கட்டத்தில் இருப்பதாக தெரிவிக்கின்றார். ஆனால் பாலஸ்தீனத்திற்கு சுதந்திர ஆட்சி வழங்குகின்றோம் என்கின்ற பெயரில் ஹமாஸ் அமைப்பு தங்களை காயடிக்க முடியாது என்று உறுதியாக கூறியிருப்பது புதிய சிக்கலாகவும் பேச்சுவார்த்தையில் தீர்வை தொட முடியாத சூழ்நிலையாகவும் இருக்கின்றது. போராடியது நாங்கள், அதிகார கட்டிலில் உட்காரப்போவது வேறு யாரோவா என்று ஹமாஸ் அமைப்பின் குரல் கேட்கத்தான் செய்கின்றது. இவ்வாறு நிலைமை சூடாக இருக்க பிரான்ஸ், ஸ்பானியா நாடுகள் விமானம் மூலம் கொண்டு சென்று உணவை வீச ஆரம்பித்திருக்கின்றன. எவ்வளவு வீசினாலும் நிலைமை போதாமலே இருக்கின்றது. ஸ்பானியா நேற்று 12 தொன் அளவிலான உணவை வீசியது, மேலும் வீச வேண்டி இருக்கின்றது. இந்த பணி ஒருபுறம் தொடர பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த இடத்தில் இது கடைசி கிளைமேக்ஸை நெருங்கி இருக்கின்றது. இதை எப்படி முடிக்கப் போகின்றார்கள் என்பதுதான் உலகத்திற்கு சவாலான ஒரு கேள்வியும் சவாலான ஒரு பதிலாகவும் இது அமையப் போகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.